என் செல்ல குழந்தையே, இந்த வராகி இன்று அடித்துச் சொல்ல வந்திருக்கின்றேன் ஒரு விஷயத்தை பற்றி. நீ நம்பினாலும் சரி, நீ நம்பாவிட்டாலும் சரி, நான் சொல்வது இன்று உன் வீட்டில் நடந்தே தீரும். இன்று இதனை உனக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? பிரச்சனைகள் எல்லாம் முற்றிவிட்டது. நீ இன்னமும் பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசித்து யோசித்து உனக்குள் மனக்கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீயும் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ மாற்றங்கள் உனக்குள் நடக்க தொடங்கி இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சி உண்டு. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை நீ கைவிட்டிருந்தாலும் அந்த இடத்தில் உனக்கான நன்மைகளும் நம்பிக்கையும் உனக்கு கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, அத்தனையையும் இழந்து தவித்து நிற்பதை விட இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இருக்கும் காலம் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ துன்பங்களையும் சோதனைகளையும் பார்த்தாயிற்று, எவ்வளவோ வேதனைகளை இந்த வாழ்க்கை கடந்தாயிற்று. இனி அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது? எதையும் சாதிக்கலாம், எதையும் கடந்து செல்லலாம் என்ற ஒரு மனநிலை உனக்குள் வர வேண்டும் என்றுதான் நானும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் அது உனக்குள் வருவதாக இருந்தாலும் கூட உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களை உனக்குள் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். இது போன்ற சிந்தனைகளை உனக்குள் வரவிடாமல் இவர்கள் தடுக்கத்தான் செய்கிறார்கள். இதனையெல்லாம் என்னவென்று நீ உணரக்கூடிய காலம், உனக்கு எல்லா அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலம். என்றும் என்றென்றும் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லா வெற்றியையும் நிறைவாக நடத்தும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை நமக்குரிய சோதனைகளை எல்லாம் நம்மிடமிருந்து தீர்த்து நமக்கு நல்லதை நடத்தும் என்று நீ யோசித்து கொண்டிருந்த தருணத்தில் பல பிரச்சனைகளும் பல இன்னல்களும் உன்னை வாட்டி வதைத்தது. எந்த நாளுமே இப்படியே நடந்து கொண்டிருந்தால் எப்படி இந்த வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை வரும்? எந்த நாளுமே இப்படியே நமக்கு சோதனைகள் வந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையின் மீது எப்படி நமக்கு நம்பிக்கை வரும் என்பதுதானே உண்மை.
இனி என்னாலுமே இந்த நேரங்கள் உனக்கு எதை கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை தயார்படுத்திக்கொள். அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க துணிந்து விடு. உன்னை தேடி நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களுமே தெளிவுபட நடக்க வேண்டும். நீ இருக்கும் காலம் வரை உனக்கு எல்லா விஷயங்களும் மனநிறைவோடு கிடைக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரத்தை எந்த நிலையிலுமே நீ தவிர்க்க கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த சூழ்நிலையை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கும் என்று, நல்ல சிந்தனைகள் நமக்குள் உருவாகும் என்றும் நாம் நம்மை நாமே ஒவ்வொன்றிலும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது சில விஷயங்கள் நம்மை நிச்சயமாகவே வேதனைப்படுத்தி விடுகிறது. சில விஷயங்கள் நம்மை அதிகமாக சோதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நம்மை அதிகமாக யோசிக்க வைத்து விடுகின்றது. எந்த நாளும் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அது நடத்தி கொடுக்கும். எந்த நாளும் உனக்கு நான் இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் நிலையானது என்று நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு மனநிறைவோடு பெற்று கொடுத்துவிடும். எதற்கெடுத்தாலும் நாம் கலங்கிக் கொண்டிருப்பது போக நமக்கு சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உறுதியாக கிடைப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்கு நடக்கும் இந்த சந்தோஷங்களை நீ சர்வ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொண்டிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை தரும். எப்பொழுதும் போல என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல் இப்பொழுதாவது இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ உணரத் தொடங்கு. இப்பொழுதாவது இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ உனக்கானது என்பதனை நம்பத் தொடங்கு. யார் எதை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நான் உன்னை காப்பாற்றுவேன். எப்பேற்பட்ட விஷயங்கள் இங்கு நடப்பதாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் உன்னை நான் முன்னிறுத்துவேன். மேலும் மேலும் உனக்கு வெற்றியை நான் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கை உனக்கு மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். வராகி சொல்லும் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலக்கம் கொண்டு நீ எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையின் வெற்றியை தொலைக்காமல் மனநிறைவோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் அப்படிப்பட்டது. என் குழந்தையே, உன்னை சோதிக்க நினைத்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நீ பிழைத்து விட்டாய். உன்னை வேதனைப்படுத்த நினைத்தார்கள். அந்த நேரத்திலும் நீ தப்பித்து கொண்டாய். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீயும் யோசித்து யோசித்து உனக்கு வேண்டிய பல உண்மைகளை பெறாமல் நீ தவித்து நின்றாய். ஆனாலும் இந்த மனிதர்கள் உன்னை விடவில்லை. எவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி எவ்வளவோ வேதனைகளையும் தாண்டி நீ அடுத்தடுத்த நிலைக்கு வந்திருந்தாலும் இவர்கள் மேலும் மேலும் உன்னை சோதிக்க உன் பின்னால் தொடர்ந்து வருகிறார்கள். என் குழந்தையை, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் உன் பின்னால் வந்து உனக்கு காயங்களை தருகின்ற ஒருவரை நிச்சயமாக நீ அடையாளம் காணப்போகின்றாய். உனக்கு பின்னால் நிற்கக்கூடிய இவர் எப்பொழுதுமே உன்னுடைய முதுகில் குத்துவதைத்தான் தன் வேலையாக வைத்திருக்கிறார். எவ்வளவுதான் நீ இவர்களுக்கு உதவி செய்தாலும் அந்த நன்றி என்ற ஒன்று இவர்களுக்கு ஒருபொழுதும் இல்லை. எவ்வளவுதான் இவர்களுக்கு நீ உதவிகளை கொடுத்திருந்தாலுமே அவர்களுக்கு உன்மீது நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் என்பது இல்லை. இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி உனக்கான உண்மைகளை எல்லாம் தந்திட்டு நீ ஆசைப்பட்ட அத்தனையிலும் நீ விரும்பிய எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொருட்டு உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகினாலே உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்களும் உன்னை விட்டு விலகும். இவர்கள் உன்னை விட்டு விலகினாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளும் வேதனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். உனக்காக நான் இருக்கும் வரை நீ எதற்குமே கலங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்காக நான் இருக்கும் வரை எதற்காகவும் என் பிள்ளை நீ பதற்றம் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்பிக்கை என்பதனை நீ நிச்சயமாக சரிபடுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையின் நல்ல எண்ணங்களை நீ தெளிவுபடுத்தி கொண்டு நிச்சயமாக உனக்கு வேண்டியபடி உன்னுடைய சந்தோஷங்களை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் இந்த வராகி நான் உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு நிச்சயமாக போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த சந்தோஷமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்களும் பல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கப் போகிறது. இனி நடக்கும் நன்மைகள் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கப் போகின்றது.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் ஒருபுறம் விட்டுவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன்னை நீ மாற்றிக்கொள். அதற்கு தகுந்தாற்போல உனக்குள் பல உண்மைகளை கொண்டு வந்துவிடு. உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் வருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருவதையும் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். வராகி சொல்லும் ஒவ்வொரு சொல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற கயவர்களை நிச்சயமாக வேறறுக்கும் என்பதனை மறக்காதே. அம்மாவின் வார்த்தைகள் உன் வீட்டில் ஒலிக்க ஒலிக்க உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகும். எப்படி உன் வீட்டிற்குள் கந்த சஷ்டி கவசம் ஒலித்தால் அந்த இடத்தில் தீமைகள் நடமாடு வாய்ப்புகள் குறைவு என்பதனை நீ நம்புகிறாயோ, அதுபோல இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இல்லத்திலும் என்னுடைய புகைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற இல்லத்திலும் தீய சக்திகள் நடமாடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. எதுவென்றாலும் நாம் நின்று நமக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நம்முடைய நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் கொண்டும் நம்முடைய எண்ணங்கள் கொண்டும் நாம் அதனை நல்லபடியாக மாற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கென்ற இந்த சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உனக்கு உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தர்ப்பங்களை உனக்கென்று உருவாக்கி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த வராகி சொல்கின்ற இந்த சொல் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதுமே நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ வைக்கும். நீண்ட காலம் உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும். தீமைகளையும் துன்பங்களையும் வேறறுத்து உனக்கு மாற்றத்தை கொடுக்கும். வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைத்த இவர்கள் எல்லோருமே நிச்சயமாக இதற்காக மனம் வருந்த வேண்டிய நிலையும் ஏற்படும். எந்த நாளிலும் இப்படியே இருந்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னிடமிருந்து இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விஷயங்களையும் கவனித்து உனக்கு வேண்டியபடி உன் வாழ்க்கையில் அத்தனையையும் இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள முன் வருவார்கள். என் பிள்ளையே, அன்று இவர்களை நீ மன்னிக்க கூடாது. முதுகில் குத்தியவர்களை மட்டும் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நாம் மன்னிக்க கூடாது. ஏனென்றால் எதையும் செய்ய துணிந்தவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். எந்த நேரமும் எந்த விஷயத்தையும் ஒருவர் வாழ்க்கையில் நடத்துவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ கவனமாக கையாள வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களையும் சொல்லக்கூடிய நேரம், எப்படிப்பட்ட விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய நேரம் வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்கும் பொருட்டு நிச்சயமாக உனக்கு இது போன்ற தீமைகள் தொடர்வதை தடுத்து நிறுத்த முடியும். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதை நிச்சயமாக உன்னால் தடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்காக நான் எப்பொழுதுமே மனம் வருந்தக்கூடிய இந்த காலத்தில் எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் எந்த விஷயங்களும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டாயானால், இந்த விஷயங்களை எல்லாம் நீ மனநிறைவோடு புரிந்து கொண்டாயானால் உன்னை நான் எப்பொழுதுமே மேலும் மேலும் மீட்டு கொண்டு வந்து நல்வழிப்படுத்துவேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அழகாய் அமைவது மட்டும் வாழ்க்கை கிடையாது, அமைவதை அழகாக மாற்றுவதுதான் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் நீ வேரறுத்து உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் உனக்கானதாக நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்வாய். இனி உனக்கே உனக்கென்று நான் எப்பொழுதும் உன்னை வழிநடத்த வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும்படி உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எல்லாமும் உனக்கு நல்லதாகவும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிறைவாக கொடுப்பதாகவும் எப்பொழுதும் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் என் குழந்தை நீ நிச்சயமாக மனம் வருந்த வேண்டாம். இனி உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு வேண்டியபடி நான் இருக்கும் இந்த காலகட்டம் அத்தனையிலும் உன்னை மென்மைப்படுத்தட்டும். உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கட்டும். இனி எந்த காலமும் உனக்கு நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை என்னாலும் நான் எப்பொழுதும் நீ விரும்பிய நிலையில் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். காலம் கடந்து சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும். ஆனாலும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்காமல் இரு. உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக வழிநடத்தி வர எப்பொழுதும் நான் இருப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத மனம் நிச்சயமாக சில மனிதர்களிடம் எதையாவது எதிர்பார்த்து விட்டு ஏக்கத்தோடு மௌனமாக நிற்கும். அதற்கு வாய்ப்பு கொடுக்காதே. நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கானவர்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேர்வார்கள். துரோகங்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு தானாகவே வெளியேறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.